யோவான் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது. மோசே தேவனுடைய மகிமையை காண விரும்பினான். ஒரு பகுதியை கண்டான். அதற்கு அவனை கர்த்தர் குறிப்பிட்ட ஒரு இடத்திலே கொண்டு போய் கன்மலையின் வெடிப்பிலே வைத்து தம் கரத்தால் மூடி மகிமையில் ஒரு பகுதியை காட்டினார். சீனாய் மலையிலே கர்த்தருடைய மகிமை வந்து இறங்கிற்று. அப்பொழுது பத்து கட்டளைகள் பறந்தது. தேவனுடைய மகிமை வந்து இறங்கினபடியினாலே அந்த மலை தீப்பிடித்து எரிந்தது. உண்மையிலே நெருப்பு பிடித்து எரிந்தது. குகைக்காடாக மாறியது. மகிமை வந்து இறங்கின போது எக்கால சப்தம் தொனித்தது. சீனாய் மலை அசைந்தது. பத்து கட்டளைகள் கொடுக்கப்பட்டது. அவர் அருமையான பத்து பிரமாணங்களை தன் சொந்த கைப்பட எழுதி கொடுத்தார். தேவ மகிமை வரும்போது அவ்விதமாக மோசே அந்த மகிமைக்குள் பிரவேசித்தான். நாற்பது நாட்கள் மகிமையிலே இருந்தான். கீழே இறங்கி வந்தான். அவன் முகமே பிரகாசித்தது. இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் மோசே பார்த்து சொன்னார்கள், நீர் எங்களோடு நேருக்கு நேர் பேச வேண்டாம், என்றால் உங்களுடைய முகத்தை எங்களால் பார்க்க முடியவில்லை, அந்த பிரகாசமே எங்களுக்கு தாங்க முடியவில்லை. அதனாலே மோசே தன் முகத்தை மூடிக்கொண்டுதான் மக்களோடு பேசினான். அப்படியானால் தேவனுடைய மகிமை எவ்வளவு பிரம்மாண்டமாக இருந்திருக்கும் என்பதை எவ்வளவு பெரிய எண்ணமாக நாம் யோசிக்க வேண்டும். நெருப்பு பிடித்து எரியக்கூடிய அளவுக்கு அவருடைய மகிமை இருக்கிறது என்றால் அவரோடு விளையாடக்கூடாது, அவரை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவருடைய மகிமையை நீங்கள் காண வேண்டும். இன்றைக்கு அவருடைய மகிமையை கண்டால் நமக்கு வித்தியாசம் ஆகும். அநேகர் உலக மகிமையையே பார்த்திருக்கிறார். வாரத்தில் ஆறு நாட்கள் உலக மகிமையையே பார்த்து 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 ஆடம்பரமான துணிமணிகள், நகைகள், பொருட்கள் இவைகளையே பார்த்து அது அவ்வளவு உலக மகிமை. அதில் ஒன்று கூட நாம் மரிக்கும்போது நம்ம கூட வராது. உங்கள் ஆத்மா பரலோகத்துக்கு போனாலும் சரி, நீங்கள் ரட்சிக்கப்படாமல் இருந்த நரகத்துக்கு போனாலும் சரி, ஒரு பைசா கொண்டு போக முடியாது, ஒரு நகை கொண்டு போக முடியாது, ஒரு பொருள் கொண்டு போக முடியாது. அதெல்லாம் உலக மகிமை. உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. உலக மகிமை பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது. பொல்லாங்கன் என்றால் பிசாசானவன். கிறிஸ்து இயேசுவை ஒரு மலையின் உச்சியிலே கொண்டு போய் உலகத்தில் ராஜ்யங்களையும் அதன் மகிமையையும் ஒரு நிமிஷத்திலே சாத்தான் இயேசுவுக்கு காட்டுகிறான். சாத்தானுக்கு காட்ட தெரியும், உங்களுக்கு அவன் உலக மகிமையை காட்டுவான். பாரு, நீ ஜெபம் பண்ணிட்டு இருந்த என்ன பிரயோஜனம்? நீ உன்னை ஒருத்து வெறுத்து வெள்ளை சேலை கட்டி அல்லது சாதாரண ட்ரெஸ் பண்ணி மற்றவங்கள மாதிரி வாழாமல் மைனர் செயின் போடாமல் நீ இவ்வளவு ஹம்பிளாக இவ்வளவு வித்தியாசமாக இருக்கணும்னு என்ன இருக்குது? சாசு அப்படியே காட்டுவான் உலக மகிமையை. பாரு உலக மகிமையை. இதெல்லாம் இருக்கும்போது உன்னை யாரோ ஏமாத்துறாங்க. உலகத்தை அனுபவிக்க முடியாமல் கோயிலுக்குள்ளே கொண்டு போய் போடுறாங்க. இயேசு கிறிஸ்துவனுடைய கட்டளைகளுக்குள் கற்பனைகளுக்குள் உன்னை சிறைப்பிடிக்கிறாங்க. சாசு காட்டுறான் உலக மகிமையை. நீ எதுக்கு இப்படி கஷ்டப்படணும்? அது எவ்வளோ பெரிய பைபிள், அதில் எவ்வளோ விஷயம் இருக்கு, உனக்கு புரியுமா?
நாம் ஆண்டாண்டு காலம் வாசித்தாலும் அது உனக்கு விளங்கிருமா? உனக்கு ஆயுசு பத்துமா அதை வாசித்து அறிவதற்கு? எதுக்கு நீ அந்த மாதிரி பேசாமல் நீ உலக மகிமையை பின்பற்று. இதெல்லாம் சொல்கிறது யாரு? சாத்தான். உலக மகிமையை காட்டுகிறான். அப்போ உலகத்துக்கு ஒரு மகிமை இருக்குது. அதனால் உலக மகிமையை நீங்கள் பார்க்கும்போது உங்களை எப்படி வரணும், தேவ மகிமையை பார்த்து பார்த்துருந்தீங்கன்னா தெரியும் உலக மகிமை அருவருப்பாக இருக்குது. பார்த்தா நமக்கு தலகுனிய தோணும், செய் அப்படின்னு தான் சொல்ல தோணும். கர்த்தருடைய மகிமை வந்து இறங்கினா என்னமோ நடக்கும். கர்த்தர் தம்முடைய மகிமையோடு வந்து இறங்குகிற நேரங்கள் என்ன? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ம சாப்பாடு இல்லை. அவர்கள் முறுமுறுக்க ஆரம்பித்தார்கள். நாங்கள் எகிப்தில் அப்படி சாப்பிட்டோம், இப்படி சாப்பிட்டோம், இப்போ எங்களை வனாந்திரத்தில் எங்களை கொன்று போட கூட்டி கொண்டு வந்தார்னு முறுமுறுத்தாங்க. அந்த முறுமுறுப்பு கேட்ட உடனே கர்த்தருடைய மகிமை இறங்கிட்டது. நீ யாரை முறுமுறுக்கிற? நீ உன்னை எகிப்தின் காலவாசலிலிருந்து உன்னை விடுவித்து அந்த இரும்பு சங்கிலியை உடைச்சி உன்னை விடுவித்து கொண்டு வந்த என்னையா முறுமுறுக்கிறேன்னு உடனே அவர் இறங்கிட்டார். மகிமை இறங்கி இறங்கின கையோட அவர்களை சாப்பிடுவதற்கு தேவதூதர்களுடைய அப்பத்தையே கொடுத்துட்டார். மன்னாவை அள்ளி கொடுத்தார் என்று யாத்திராகமம் பதினாறாம் அதிகாரம் ஏழாம் வசனம் பத்தாம் வசனம் ரெண்டு வசனங்களில் நீங்கள் காண முடியும். எண்ணாகமம் பதினாறு பத்தொம்போதிலே மோசேக்கு விரோதமாக அவர்கள் முறுமுறுத்தார்கள் என்று வேதத்திலே காண்கிறோம். ஊழியக்காரங்களுக்கு விரோதமாய் முறுமுறுத்தால் அவர்கள் என்ன செய்வார்கள்? கர்த்தருடைய பாதத்தில் விழுவார்கள். அந்த முறுமுறுப்பான நேரத்தில் கர்த்தருடைய மகிமை அவர்களை காணப்பட்டது. அவர்களுக்கு விரோதமாக கோராகு சபையை எல்லாம் ஆசரிப்பு கூடார வாசலுக்கு முன்பாக கூடி வரும்படி செய்தான். கோராகு மோசேக்கு விரோதமாக, ஆரோனுக்கு விரோதமாக கூடி வரச் செய்தான். கர்த்தருடைய மகிமை சபைக்கெல்லாம் காணப்பட்டது. காணப்பட்டது மட்டுமல்ல, அந்த மகிமை இந்த கோராகு என்கிற மனுஷனையும் அவனை சுற்றி இருக்கிறதான அவனோடு கூட்டு சேர்ந்த அத்தனை பேரையும் பூமி பிளந்து அவர்கள் உள்ளே போய் மடிந்தார்கள். அவர்கள் மட்டுமல்ல, முறுமுறுத்தவர்கள் மட்டுமல்ல, அவருடைய மனைவிமார், அவருடைய பிள்ளைங்கள், அப்படி எழுதியிருக்கு பைபிள். அத்தனை பேரும் பூமிக்குள்ளே அவருடைய அலறல் சத்தம் கேட்டுச்சான். அந்த குழந்தைகள்லாம் பூமிக்குள்ளே போவதற்கு, அந்த பெண்களெல்லாம் பூமிக்குள்ளே போகிறதற்கு காரணமாக இருந்த கோராகு, அவனுடைய புத்திரர் முறுமுறுப்பு. ஆட்கள் எந்த மாதிரி முறுமுறுத்தாலும் நீ முறுமுறுக்காத. நீ கர்த்தருடைய பிள்ளை, நீ தேர்ந்தெடுக்கப்பட்ட பிள்ளை, நீ விசுவாச பிள்ளை, நீ பரலோராஜ்ய பிள்ளை, நீ வித்தியாசமான பிள்ளை, நீ வித்தியாசமான நட. அவன் சொன்னான் இவன் சொன்னான்னு எந்த பரிசுத்தவானையும் விரோதமாக முறுமுறுக்காதீங்க. அவன் சொன்னான் இவன் சொன்னான் எந்த காட்சியையும், முறுமுறுப்பின் காட்சியை கண்டா அதையே பார்த்து ரசிக்காதீங்க. அந்த ஆவி உங்களையும் தொற்றி வந்து உங்களை படுகொலை செய்யும். நீங்கள் கிறிஸ்துவுக்குள் இருக்க முடியாது, கிறிஸ்துவுக்குள் இருக்க முடியாது. நீங்கள் வேஷமாக வாழலாம், ஆனால் உண்மையான கிறிஸ்துவுக்குள் நீங்கள் இருக்க முடியாது. தமிழ்நாட்டில் ஊழியம் செய்கிற எந்த ஊழியக்காரனையும் நீ பரியாசம் பண்ணக்கூடாது. நீ மட்டுமல்ல, உன் மனைவி, உன் பிள்ளைங்க, உன் பிள்ளை எல்லாரும் பாதாளத்தில் போகிறது. எத்தனை வேதனை. கர்த்தருடைய மகிமை இறங்கினா தப்பு செய்கிறவங்களுக்கு இந்த மாதிரி தான் தண்டனை வரும். ஆதி சபையிலே கர்த்தருடைய மகிமை இறங்கின போது அனனியா சப்பீராள் விழுந்து செத்து போனார், பங்குகளை மறைத்தபடியினாலே. சாலமோன் ஒரு பெரிய ஆலயத்தை கட்டி முடித்தான். அந்த ஆலயத்தை கட்டி முடித்து பிரதிஷ்டை பண்ணுகிறான். பிரதிஷ்டை பண்ணி முடித்து அவன் முழங்காலில் நின்று மக்களை ஆசீர்வதிக்கிறான்.
முழங்காலில் நின்று தேவன் நோக்கி ஜெபம் பண்ணுகிறான். ஜெபிக்கிற வரைக்கும் மகிமை வரல. சாலமோன் ஜெபம் பண்ணி முடிக்கிற போது அக்கினி வானத்திலிருந்து இறங்கி சர்வாங்கன தகன பலியையும் மற்ற பலிகளையும் பட்சித்தது. கர்த்தருடைய மகிமையும் ஆலயத்தை எனக்கும் உங்களுக்கும் இன்றைக்கு தேவை கர்த்தருடைய மகிமைதான். பாபிலோன் குமாரத்தின் இடத்திலே குடியிருக்கிற சியோனே, நீ சீயோன், உனக்கும் பாபிலோன் குமாரத்துக்கும் சம்பந்தம் இல்லை. பாபிலோன் குமாரத்தி குழப்பம், தற்கொலை, நோய், அரசியல் ஈடுபாடு, சன்மார்க்க நெறிமுறை தவறுதல். பாபிலோன் குமாரத்தின் இடத்துல அதன் நடுவுல தான் நீ குடியிருக்கிறவனை சுத்தி இப்படி ஆட்கள் இருப்பாங்க. சண்டை போடுறவங்க மத்தியில் நீ வாழ்ற, குழப்பவாதிகள் மத்தியிலே வாழ், குற்றம் கண்டுபிடிக்கக்கூடிய கண்களோடு உன்னை பார்க்கிறவர்கள் மத்தியிலே நீ வாழ்கிறாய். நீ ரெண்டு கண்களோடு பார்க்கிறாய், ஆனால் ரெண்டாயிரம் கண்கள் உன்னை பார்க்கிறது. உன்னுடைய ஒவ்வொரு அசைவையும் ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் இந்த பாபிலோன் குமாரத்தை பார்க்கிறாள். நீ அந்த நடுவில் தான் இருக்கு. நீ பாபிலோன் குமாரத்தின் குடியிருக்கிற, ஆனால் நீயோ சீயோன். நீ வந்து உன்னால் முடியல, நீ வேதனைப்படுகிறாய். நீ சீயோன். ஐயோ நான் சிக்கி போனேனே, ஐயோ பின்வாங்கி போனேனே, ஐயோ கிருபையை இழந்தேனே, ஐயோ எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த அந்த ஸ்தானத்தை அந்த மகிமையை நான் இழந்து போனேனே, நீ வருத்தப்படுகிறாய். நல்லா தானே வந்த நீ. நீ கர்த்தரை சந்தேகித்தாய், மகிமை விலகி போயிற்று. எதிர்த்து நின்றாய், கர்த்தருடைய மகிமை விலகி போயிற்று. இப்பொழுது நீ வெறும் மகிமை இல்லாத மனிதனாயிருக்கிறாய், மகிமை இல்லாத பெண்ணாக நீ கதற வேண்டிய காலம் வந்துவிட்டது. மான்கள் நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல உன் ஆத்துமா கதற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீ கேட்க வேண்டியது வேற எதுவுமே அல்ல, கர்த்தருடைய மகிமையை தான். கர்த்தருடைய மகிமை உனக்கு தேவதூதருடைய அப்பத்தை கூட கொண்டு வரும். நீ ஜெபத்தை பண்ணிக்கொண்டே உன் வருத்தத்தை சொல்லிக் கொண்டிருந்தால் மட்டும் போதாது. வெயிட், நிறுத்தி காத்திரு. அப்பொழுது பரிசுத்தாவியானவர் இறங்குவார். அவருக்காக காத்திருக்கணும். தேவ சமூகத்தில் போய் நான் காத்திருக்கிறேன், சொன்னா கேட்டுட்டு வரேன், சொல்லலைன்னா இன்னும் காத்திருப்பேன். அதான் அர்த்தம். முறுமுறுப்பு மட்டும் கிடையாது. வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அனாதி கதவுகளே உயருங்கள். அப்புறம் யார் வாரா உள்ள? மகிமையின் ராஜா உள்ளே வா. கர்த்தருடைய மகிமையும் ராஜாவின் மகிமை உனக்குள்ளே வர வேண்டுமானால் உன் வாசல்களை விரிவாய் தர. வாசல்களே, அனாதி கதவுகளே, உங்க மனதை, உங்க இதயத்தின் வாசலை நல்லா ஓபன் பண்ணிட்டு வரணும். இயேசு மட்டும்தான், சபை மட்டும்தான், ஆராதனை மட்டும்தான், வேற ஒன்றும் இல்லை. கர்த்தருடைய வார்த்தை என்னோடு பேசணும். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இந்த மாதிரி நீங்க இருந்து பாருங்க. பாபிலோன் குமாரத்தின் இடத்தில் குடியிருக்கிற சீயோனே, நீ உன்னை விடுவித்துக்கொள். நீ சிக்கி போய் கிடக்கிற, நீ விடுவித்துக்கொள், பிற்பாடு மகிமை உண்டாகும். நீ யார் கையில சிக்கி இருக்கிறையோ அவன் ஜெபிக்காதவன், அவன் வந்து அவபக்திக்காரன், அவனுக்குள்ள சில பொல்லாத ஆவிகள் இருக்கு, அவனுக்குள்ள சில அருவருப்பான தன்மைகள் இருக்குது, அவன் கூட ஒட்டி நீ இருக்கிறாய். நீ எப்படி உன்னை விடுவித்துக் கொள்வாயோ எங்களுக்கு தெரியாது. ஆனாலும் பாபிலோன் குமாரத்தினிடத்தில் குடியிருக்கிற சீயோனே, எவ்வாறாயினும் நீ முட்டி மோதி ஜெபம் பண்ணி உபவாசம் இருந்து அவன் கையிலிருந்து, அந்த சிக்கலான பிரச்சனையிலிருந்து உன்னை நீ விடுவித்துக் கொள். பிற்பாடு நீ மகிமையை காண்பாய். துன்மார்க்கன் தன் அக்கிரம கயிறுகளால் கட்டப்படுவான் என்று வேதம் சொல்லுகிறது. என்ன பாவம் செய்கிறோமோ அது கயிறாக மாறி நம்மளை கட்டும். நம்ம செய்கிற பாவமே கயிறாக மாறும். தயவுசெய்து நான் பாவமே செய்யலைன்னு சொல்லாதீங்க. பாவம் செய்யாத ஒருவனும் இல்லை. ஏசாயா புஸ்தகத்தில் ஒரு வசனம் இருக்குது, உங்கள் கட்டுகள் பலத்து போகாதபடிக்கு பரியாசம் பண்ணாதிருங்கள் என்று. அப்போ இன்னொரு ஆளை பரியாசம் பண்ணுற போது உங்கள் சொந்த மனைவியையே ரொம்ப பரியாசம் பண்ணக்கூடாது. உங்கள் ஹஸ்பண்டை நீங்கள் பரியாசம் பண்ணி ஏளனம் பண்ணி சீப்பாக நினச்சி நீங்கள் அப்படி பண்ணுவீங்கன்னா உங்கள் கட்டுகள் பலத்து போகும். கொஞ்சம் பாருங்கள், லூஸாக இருக்கிற கட்டுகள், ஆனால் நீங்கள் யாரையாவது பரியாசம் பண்ணும்போது இப்படி பலத்து போகும். ஸ்ட்ராங் ஸ்ட்ராங் இப்படி அவுக்க முடியாது. நீங்கள் போய் அங்கே ஒரு பாஸ்டர்கிட்ட ஜெபம் பண்ணுவீங்க, அவராது. அங்கே ஒரு பாஸ்டர்கிட்ட ஜெபம் பண்ணுவீங்க, அவராது. ஒரு எவாஞ்சலிஸ்ட்டை போவீங்க, அவராது. பல கூட்டங்களுக்கு போவீங்க, கட்டு அவராது. எப்படி கட்டு அவரும்? உங்கள் கட்டுகள் பலத்து போகாதபடிக்கு பரியாசம் பண்ணாதிருங்க. விக்கிரகங்களை கூட நீங்கள் பரியாசம் பண்ண வேண்டாம். எந்த கிறிஸ்தவர்களையும் பரியாசம் பண்ண வேண்டாம். ஒருவன் சிக்கி இருக்கிற வரைக்கும் மகிமையை பார்க்க முடியாது. மகிமை வேணும் நம்ம மேலே. நீங்கள் வந்து கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்தணும். அப்போ கர்த்தருடைய மகிமை உங்கள் மேலே வரும். பள்ளமெல்லாம் உயர்த்தப்படும், சகல மலைகளும் குன்றுகளும் தாழ்த்தப்படும், கோணலானவைகள் கரடு முரடானவைகள் சமமாக்கப்படும் என்றும் கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும். பள்ளமெல்லாம் நிரப்பப்படணும். அதனால தான் நாங்கள் உங்கள் கடனுக்கும் ஜெபம் பண்ணணும். இந்த பள்ளம் நிரப்பாண்டவரே, கடனை நிறைய வச்சுக்கிட்டு வந்துட்டு மகிமை வேணும்னா அவர் அந்த மகிமையை உங்களுக்கு அனுப்ப கஷ்டம். அதனால் பள்ளங்கள் நிரப்பப்படணும், ஏற்ற தாழ்வுகள் நிரப்ப சரிப்படுத்தப்படணும். தேவன் சமமான ஒரு நிலையை ஏற்படுத்துகிறார். ஏசாயா புஸ்தகம் அறுபத்தாறு பதினெட்டை வாசித்து பாருங்கள். எல்லா ஜாதி மக்களையும் ஒன்றா கூட்டணும். எனக்கு இது ரொம்ப பிடிக்குது. இது ஏதோ வேற காலத்தில் நடக்கிற தீர்க்க தரிசனமாக இருக்கலாம், அதுக்கு I don't care. அந்த நேரத்தில் கர்த்தருடைய மகிமை காணப்படும். அப்போ எல்லாரும் சொல்லுவாங்க, அவருடைய மகிமையை கண்டோம், அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாக இருந்தது என்று இயேசுவோட மகிமையை எல்லாரும் காண்பார்கள். கர்த்தருடைய மகிமை வந்தால் எல்லாமே வித்தியாசமாக இருக்கும். சிலர் அழுவார்கள், சிலர் சத்தமிட்டு கதறுவார்கள், சிலர் சந்தோஷத்திலே சிரிப்பார்கள், சிலர் ஆனந்த கண்ணீரில் அழுவார்கள், சிலர் துதி பாடல்களால் நிரம்பி வேற வழி இல்லாமல் கொப்பளிப்பார்கள், அதை நிறுத்த முடியாமல் கொப்பளிப்பார்கள். பாட்டுகளால் நிரப்பப்படுவார்கள், அந்நிய பாஷைகளால் நிரப்பப்படுவார்கள், பரலோக வார்த்தைகளினால் நிரப்பப்படுவார்கள். அது தாங்க முடியாமல் கொப்பளிப்பார்கள். சிலர் தரையிலே விழுவார்கள், சிலர் உருண்டு கொண்டிருப்பார்கள், முழங்காலிலேயே நடப்பார்கள். இதெல்லாம் ஒரே இடத்துல நடக்கக்கூடிய மகிமை. தெய்வ மகிமை வந்தா சீனாய் மலை தீப்பிடித்து எரிந்தது போல இந்த இடத்துல கர்த்தருடைய மகிமை ஒரு வித்தியாசம் இருக்கு. உண்மையிலே பார்க்கணும் அவருடைய மகிமையை. தற்கொலைக்கு போறவங்கெல்லாம் விட்டுறணும். இல்லை, ஒன் நான் தற்கொலை பண்ண மாட்டேன், நான் ஏன் சாகணும்? இயேசு உயிரோடு இருக்கிறார், அவர் என்னை பார்த்து கொள்வார். தற்கொலை எண்ணம் பிசாசினுடைய எண்ணம் போ, உதைத்து தள்ளி கர்த்தருக்காக வாழ தீர்மானிக்க. கர்த்தருடைய மகிமை வந்து இறங்கினா உங்க பாத்திரங்களெல்லாம் நிரம்பும். கானா ஊர்ல கல்யாண வீடு சந்தோஷமா இருக்கிற இடத்துல அவர்களுக்கு திராட்சரசம் குறைவுபட்டது. உடனே தாய் இயேசுவிடத்துல வந்து அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை. உடனே இயேசு என் வேலை இன்னும் வரவில்லை அப்படின்னார். உடனே அந்த அம்மா கொஞ்ச நேரம் அந்த வேலைக்காக காத்திருந்திருக்கலாம். அதுக்கப்புறம் வேலைக்காரர்களை பார்த்து அந்த அம்மா சொல்லுது, இயேசுவுக்கு வேலை வந்தால் அவர் தண்ணீரை கூட திராட்சரை ஆக்கிடுவார். அது ஆறு கச்சாடியா அறுபது கச்சாடியா ஆறாயிரம் கச்சாடியா இருந்தாலும் நிரப்பிடுவார். நிரப்பி வை, நிரப்பி வைன்னு அந்த அம்மா சொல்லிட்டு உட்காந்துருச்சு. ஆண்டவர் இயேசு வேலை வரவில்லைன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்தில் அவருடைய வேலை வந்தது. மொண்டு கொடுங்கள்ட்டார் பார்த்தீங்களா? டே அப்பா, கொடுத்த முந்தின திராட்சரசத்தை விட பிந்தின திராட்சரசம் மகிமை. இவ்விதமாய் இயேசு தன் மகிமையை கானாவூர் கல்யாண வீட்டிலே செய்து அவர்கள் கர்த்தரை மகிமைப்படுத்தினார். சீஷர்களும் அவரிடத்திலே விசுவாசம் வைத்தார்கள். ஐயோ ஆண்டவர், என்ன ஆண்டவர், எவ்வளோ அருமையான ஆண்டவர், என்ன அருமையான ஆண்டவர். ஏய்யா நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வர உங்களை அனுபவிக்கும்படி நீ கொஞ்சம் கொஞ்சம் மகிமையை தான் அனுப்புனா எப்படி ஐயா? இவ்வளோ மேகத்தை அனுப்ப தெரியுதில்ல ஐயா. உங்களுடைய மகிமையை எங்கள் நடுவில் அனுப்புங்க. ஏன்னா ஆதி காலத்தில் அவருடைய மகிமை வர்ற நேரத்தில் ஒரு மேகமும் வரும். அவருடைய மகிமை வர நேரத்தில் ஒரு அக்கினியும் உண்டாகும். அவர் மகிமை இறங்குற நேரம் ஒரு பலத்த காற்று உண்டாடி. உங்களுக்கு அற்புதங்கள் வேண்டுமா? தண்ணீர் திராட்சரசமாக வேண்டுமா? எவ்வளோ அற்புதம் உங்களுக்கு தேவை? ஆறு வச்சிங்கன்னா ஆறு தான் நிரம்பும். அறுபது வைங்க அல்லது ஆறாயிரம் வைங்க. கர்த்தரின் சிறுமையை பார்த்து நம்முடைய மகிமையை இறங்கி வர செய்யணும். உங்கள் சிறுமையை பார்த்து கர்த்தர் இறங்கி தன் மகிமையை அனுப்பணும். உங்களுடைய பற்றாக்குறை, உங்களுடைய குறைவுகள் கண்டு அவர் மகிமையை அனுப்பணும். உங்கள் முகத்தில் மகிமை இறங்குறதுனால, இறங்கி இருக்கிறதுனால மோசே முகம் பிரகாசித்தது போல நீங்கள் இன்டர்வியூக்கு போனால் உங்கள் முகம் அப்படியே பிரகாசிக்கும். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் நிச்சயம். அல்லேலூயா. உங்களுக்கு வெற்றி நிச்சயம். உங்களுக்கு முன்னேற்றம் நிச்சயம். ஆனால் அந்த கட்டுகள்லேருந்து மட்டும் வந்துடணும் வெளியே. பாவங்களை அறிக்கையிட்டு விட்டு விடுங்கள். இயேசு உள்ள மகிக்கும் மகிமைக்கு முன்பாக பாவங்களோடு வர முடியாது, வர முடியாது. நீங்கள் ரட்சிக்கப்படாமலோ ஞானஸ்நானம் எடுக்காமலோ நீங்கள் பரலோகம் போக முடியாது. இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்படாமல் பரலோகம் போக முடியாது. வழியிலே நீங்கள் போனால் கூட பெரிய சுவர் தான் இருக்கும். வேதத்தில் எழுதியிருக்கிற வசனங்களின் அடிப்படையிலே நான் சுவர் என்றேன். இப்பொழுது உங்கள் இதயத்துக்குள்ளேயே அந்த சுவரை வச்சிருக்கிறீங்க. உங்களுக்கும் தேவனுக்கும் நடுவிலே ஒரு சுவர். ஆண்டவரே, இந்த சுவருக்கு கடந்து நீங்கள் வர வேண்டாம். அந்த பக்கம் நீங்கள் வாழுங்க, இந்த பக்கம் நான் வாழ்கிறேன். ப்ளீஸ் don't disturb me. தொந்தரவு பண்ண வேண்டாம். இப்படி வாழ்வேன், இப்படி வாழ்வேன், வேண்டவே வேண்டாம். சர்ப்பங்கள் இழுத்து கொண்டு போயிடும். அந்தகார சங்கிலிகள் உங்கள் காலில் போட்டு இழுத்து நரகத்து கொண்டு போகப்படுவீர்கள். ஆகவே உங்கள் தேவைகள் என்ன? உங்கள் பொருளாதார தேவைகளோ, உங்கள் சரீர தேவைகளோ, உங்கள் பிள்ளைகளுக்குரிய தேவைகளோ எதாக இருந்தாலும் தயவு செய்து அடி ஆழத்தில் முறுமுறுக்கவே வேண்டாம். என்ன ஆண்டவரை சேவித்து என்ன பிரயோஜனம்? நான் என்ன இவ்வளோ ட்ரை பண்ணேன், நம்பில வந்தேன், அவரை நம்பி போனேனே, ஜெபம் பண்ணிட்டு தானே போனேன், இன்டர்வியூவில் எனக்கு கிடைக்கல, நம்பித்தானே போனேன், நான் ஃபெயில் ஆகிட்டேனே, எனக்கு இதெல்லாம் கிடைக்காம போச்சே. இப்படி நீ முறுமுறுக்கும் போது ஆண்டவர் வருத்தப்பட்டு தம் மகிமையோடு இறங்குவார். அது வருத்தத்தின் மகிமை தான். அந்த வருத்தத்தின் மகிமையிலும் அவர் மன்னாவை கொடுத்தது அவருடைய எவ்வளவு பெரிய இறக்கம் பாருங்க. ஹல்லேலூயா. நீங்கள் கர்த்தரை வருத்தப்படுத்துவீங்க, அதுக்காக அவர் வந்து உங்களுக்கு கொம்மட்டிக்காயை கொடுக்கல, வானத்து மன்னா தேவ தூதர்களுடைய ஆகாரத்தை கொடுக்குறாருன்னா அவர் என்ன தெய்வம் அது. உங்களை யாராவது இப்படி வருத்தப்படுத்தினா நீங்கள் என்ன செய்வீங்க? எத்தனை பேர் வருத்தப்படுத்தப்பட்டிருக்கிறீங்க? அறியாமல் வருத்தப்படுத்துவாங்க.
ஆட்கள் ரொம்ப ஈஸியாக வருத்தப்படுத்துறது ஊழியக்காரங்களை தான். மோசேயை வருத்தப்படுத்தினான், கர்த்தரை வருத்தப்படுத்தினாங்க. வருத்தப்படுத்தினதுக்கு கிடைச்ச பரிசு பாருங்க, வானத்திலிருந்து தேவதூதர்களுடைய அப்பம் மன்னாவை கொடுத்தார். நீ முறுமுறுத்ததுக்கே உனக்கு இதை கொடுத்தாருன்னா, நீ வருத்தப்பட்டதுக்கே உனக்கு இப்படி வானத்தை திறந்து ஆசீர்வாதத்தை கொடுத்தாருன்னா, நீ உண்மையாக கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்போது எப்படி இருக்கும்? ஹல்லேலூயா. யாத்திராகமம் இருபத்தொம்போது நாற்பத்தி மூணாம் வசனத்தை படிக்கும் பொழுது அங்கே கர்த்தருடைய மகிமை இறங்கிற்று. ஏன் இறங்கிட்டுனா தேவ ஜனங்களை சந்திப்பதற்கு இறங்கிற்று. அங்கே இஸ்ரவேல் புத்திரரை சந்திப்பேன், அந்த ஸ்தலம் என்னுடைய மகிமையினால் பரிசுத்தமாக்கப்படும். கர்த்தருடைய மகிமை சபையில் இறங்கும் பொழுது அவர் நம்மை சந்திக்கிற ஒரு சந்திப்பாக இருக்கும். தமஸ்குக்கு போகிற வழியிலே சவுலை ஒரு தேவ மகிமை சந்தித்தது, அவன் பவுலாக மாறினான். அந்த மகிமை இறங்கும் பொழுது கர்த்தர் சந்திக்கிறார், ஒவ்வொருவரையும் சந்திக்கிறார், தனித்தனியாய் சந்திக்கிறார். உங்களுக்கு எனக்கு ஒரு சந்திப்பு வேணும். உன்னை சந்திக்கும் காலத்தை நீ அறிய வேண்டும். வெறும் வார்த்தை கிடையாது. நீ என்னத்தை சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் கர்த்தருடைய மகிமை ஒன்றே நமக்கு வித்தியாசத்தை ஏற்படுத்தும். கர்த்தருடைய மகிமை தான் நமக்கு பிரமாணத்தை ஏற்படுத்தும். நிறைய நேரம் நம்ம ஜெபம் பண்ணி கொண்டு அழுது கொண்டிருப்போம், வருத்தங்களை கொண்டு வருவோம், கஷ்டங்களை கொண்டு வருவோம், நம்ம பிரச்சனைகளை கொண்டு வந்து ஜெபத்தில் ஜெபம் பண்ணி கொண்டே இருக்கிறத நிறுத்தணும். நிறுத்திட்டு கர்த்தர் என்ன சொல்கிறாருன்னு கேட்கணும். தொடர்ந்து ஜெபம் பண்ணிகிட்டே இருந்து நல்ல திருப்தி, ஆஹா ஜெபம் பண்ணிட்டேன் போகிறேன்னு போனால் கர்த்தர் மகிமை வெளிப்படாது. உன்னுடைய ஜபத்தை நிறுத்தணும். சங்கீத புஸ்தகங்களில் பார்த்தீங்கன்னா இடையில இடையில சேலா என்ற வார்த்தை எழுதியிருக்கும். காரணம், நிறுத்து, கொஞ்ச நேரம் அமைதியாயிரு, தேவ மகிமை இறங்க இடம் கொடு, அதான் அர்த்தம். கர்த்தருடைய மகிமை செய்யக்கூடாதது ஏதேனும் உண்டோ? கர்த்தருடைய மகிமை எல்லாவற்றையும் செய்யும் என்கிற நம்பிக்கையும் உங்களுக்கும் இருக்குது, எனக்கும் இருக்குது. நமக்கு தேவை கட்டடங்களை விட, பணங்களை விட, மற்ற நண்பர்களை விட, வாய்ப்புகளை விட எனக்கு வேண்டியது தேவனுடைய மகிமை. முழு வேதத்தினுடைய சாராம்சத்தை உள்ளுக்கு இருந்து உறிஞ்சி எடுத்து ஒரு வார்த்தையில் கொண்டு வந்தால் கர்த்தருடைய மகிமை என்ற வார்த்தையில் கொண்டு வரும். அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். Full of grace and full of truth. அது ஃபுல்லு உள்ளே வச்சு தான் அந்த மகிமை. அந்த மகிமையை நாங்கள் கண்டோம். அல்லேலூயா. அவருடைய மகிமையை கண்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உலகத்தை சீ அப்படிம்பீங்க. ஆத்மநேசரை கண்டவன் வேறு எவனையும் பார்க்க மாட்டான். ஆத்மநேசர் மகிமையை பார்த்துட்டோம்னா அப்புறம் வேறு எதுவுமே நமக்கு பெருசாக தெரியாது. கர்த்தர் மகிமை வந்து இறங்குனா உங்களுக்கு வேலைகள் கிடைக்கிறது ஈஸியாக இருக்கும். மற்றவங்களுக்கெல்லாம் உங்களுடைய டாக்குமெண்ட்ஸை பார்க்கணும். எங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் இல்லை ஐயா, எங்களுக்கு மகிமை இருக்குது. ஹல்லேலூயா. We have the glory of God. எங்களுக்கு தேவனுடைய மகிமை இருக்கிறது. எங்களுக்கு சட்டம் பேச தெரியாது, ஆனால் தேவ மகிமை எங்களுக்கு இருக்குது. தேவ மகிமையை எங்களுக்காக நின்று பேசும். உங்களுக்கு இயேசுவோட மகிமை தேவை. அந்த மகிமை உங்களுக்கு உள்ளிருந்து வெளியே வரும்.